வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் அடுத்தடுத்து விற்பனைக்கு வந்து வரப்போகிற ஒரு மூணு ரெனால்ட் நிறுவனத்தினுடைய கார்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா டஸ்டர் கார் வந்து திரும்ப விற்பனைக்கு வந்து வரப்போகுது. வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த ட புதிய டஸ்டர் கார் வந்து ஆல்ரெடி வந்து விற்பனைக்கு வந்துருச்சு. இந்தியா பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டஸ்டர் காரோட விற்பனையை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. சேல்ஸ் வந்து அதிகமாக ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸ்டாப் பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப சிஎம்எஃப் பி பிளாட்ஃபார்மில் இந்த காரை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா இந்தியாவில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரும்போது எல்பிஜி ஆப்ஷனோடையும் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மைல்டு மற்றும் ஸ்ட்ராங் ஹைப்ரிட் சிஸ்டம் அந்த ஒரு டெக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு சீட்டர் அதே மாதிரி ஏழு சீட்டர் இந்த ரெண்டு கேட்டகரியில் இந்த கார் வந்து இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து வரும். அதேமாதிரி டேஷ்போர்டை பொறுத்த வரைக்கும் டபுள் லேயரில் வந்து வெளிநாட்டில் விற்பனையான காரில் வந்து இருக்குது. அதே மாதிரி ஒரு நல்ல லுக்கோட ப்ரீமியம் டச்சில் இந்தியாலையும் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ ரீசெண்டாக இந்தியாவில் விற்பனைக்கு வரக்கூடிய புது கார்களில் அடாஸ் தொழில்நுட்பத்தை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த தொழில்நுட்பமும் இந்த வரப்போகிற டஸ்டர் காரில் வந்து இருக்கும். இன்ஜின் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் மூணு விதமான இன்ஜின் ஆப்ஷனோட இந்த கார் வந்து வரப்போகுது. நார்மலாக one point zero litre petrol engine. இந்த இன்ஜின் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய காருக்கு வந்து பவர்ஃபுல் பவர் வந்து பத்தலை அப்படின்னு வந்து சொல்கிறவங்களுக்காக ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் மூணு cylinder turbo petrol petrol engine option வந்து இருக்குது. இதுவும் பத்தாதுன்னு சொல்கிறவங்களுக்கு one point six litre four cylinder petrol engine hybrid டெக்கோட நமக்கு வந்து வரப்போகுது. இந்த காரோட விலை வந்து பன்னெண்டு லட்சத்தில் ஆரம்பித்து இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக ரெனால்ட்டில் வந்து ஜோகர் அப்படிங்கிற ஒரு எம்பிவி ரக காரையும் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடியே வந்து ரெனால்ட் வந்து லாட்ஜி அப்படிங்கிற ஒரு காரை விற்பனையில் வச்சுருந்தாங்க. பட் அந்த கார் வந்து பெருசாக வந்து சேல் ஆகலை. உடனே அந்த கார் வந்து விற்பனை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ப்ரொடக்ஷனையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த காருக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி ஜோகர் அப்படிங்கிற ஒரு காரையும் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. மூணு ரோ கொண்ட ஒரு ஏழு சீட்டர் காராக இந்த கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஆல்ரெடியே இந்தியாவில் விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய கியா கேரன்ஸ் அதே மாதிரி maruti suzuki எக்ஸ்எல் சிக்ஸ் போன்ற கார்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரை சிஎம்எஃப் பி பிளாட்ஃபார்மில் தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த காரில் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இரநூறு எம்எம் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி லாட்ஜி காரை விட இது வந்து கொஞ்சம் நீளமாக வரும். இந்த காரோட லென்த்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு எம்எம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஜின் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஜீரோ லிட்டர் மூணு சிலிண்டர் இன்ஜின், அதே மாதிரி one point six litre petrol engine hybrid டெக்னாலஜியோடு வந்து வரப்போகுது. ரெண்டு மோட்டார்ஸ் வந்து வரும். அதே மாதிரி ஒன் பாயிண்ட் டூ கிலோவாட் பேட்டரியும் வந்து இருக்கும். இதனால் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா மைலேஜ் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பன்னெண்டு லட்சம் ரூபாயில் வந்து இந்த கார் விற்பனைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா குவிட்டு காரில் வந்து எலக்ட்ரிக் வேரியண்ட்டும் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. டிசைன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த எலக்ட்ரிக் குவிட் வந்து நார்மல் பெட்ரோல் இன்ஜின் குவிட் மாதிரி தான் வந்து இருக்க போகுது. சில சில இடங்களில் மட்டும் வந்து சேஞ்சஸ் கொஞ்சம் வேறுபடுத்தி காட்டுறதுக்காக பம்பரு, அதேமாதிரி லைட்ஸு, கிரில்லு இந்த மாதிரி இடங்களில் வந்து சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து சைனாவில் வந்து டேசியா பிராண்டில் பார்த்தீங்கன்னா குவிட்டில் எலக்ட்ரிக் வேரியண்ட் வந்து வந்துருச்சு. அதே மாதிரி யூரோப்லலாம் வந்து டாங்ஃபெங் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து விற்பனை கொண்டு வந்துட்டாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டு அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த காரை வந்து எதிர்பார்க்கலாம். இந்தியாவில் ஆல்ரெடி நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய Tata Tiago E V, Citroen C three E V, M G Comet இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக தான் குவிட் எலக்ட்ரிக் கார் வந்து விற்பனைக்கு வந்து வரும். இருபத்தாறு புள்ளி எட்டு கிலோவாட் பேட்டரி வந்து இந்த காரில் கொடுத்துருக்காங்க. ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜீரோலேருந்து எண்பது பர்சன்டேஜ் வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒன் ஹவர்லேயே வந்து பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காரோட விலை பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய் வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரெனால்ட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய கிகர் மற்றும் ட்ரைபர் இந்த கார்களையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து புது அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்களாம். லெவல் ஒன் அடாஸ் டெக் வந்து வரப்போகுது. ஃபுல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் வந்து வரப்போகுது. வென்டிலேட்டட் சீட்டு, அதே மாதிரி புது கலர் ஆப்ஷன்ஸும் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நன்றி.